ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கண்ணியப்படுத்த வேண்டும். ஆனா இப்ப இப்ப நம்ம கண்ணியப்படுத்தினாக்கா என்ன பேர் இருக்கிறாங்க? இப்ப நம்ம ஜியாரத்துக்கு போறோம்னு வச்சுக்கோங்களேன், இறைநேசர் மதிக்க வேண்டும் என்று சொல்லி தருகிறான், அதெல்லாம் மதிக்கிறோம். ஜியாரத்துக்கு போறாரு ஒரு ஆளு, ஷிர்கு செய்யறாங்கிறாங்க. ஒரு ஆள் கபரு முத்தமிட்டாருன்னு வச்சுக்கிறோங்களேன், ஆ ஷிர்கு செஞ்சுட்டாங்க, கபரு வணங்கி. ஜியாரத்துக்கு போகக்கூடியவர்களுக்கு இன்னைக்கு கபரு வணங்கிகள் என்று பெயர் வைத்திருக்கிறார்கள் பிதஅத்துக்காரர்கள். உண்மையிலே பிதஅத்துக்காரர்கள் நாம் அல்ல, அவர்கள் தான் பிதஅத்துக்காரர்கள். ஏன்னா பிதஅத்துனா என்ன ஸல்லல்லாஹு சொல்லிட்டாங்க, மன் அஹதத ஃபீ அம்ரினா ஹாதா மா லைஸ மின்ஹு ஃபஹுவ ரத்துன். இந்த மார்க்கத்திலே இல்லாத ஒன்று புகுத்தப்பட்டால் அது ரத்து செய்யப்பட வேண்டும். இப்புகாரில் இருக்குது, முஸ்லிம்ல எல்லாம் இருக்குது. மார்க்கத்தில் இல்லாதது கொண்டு வந்தா அதெல்லாம் பிதஅத்து, கொண்டு வரக்கூடியவர்கள் பிதஅத்துக்காரர்கள். அப்படி பட்டியல பாருங்க, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, ஜக்காத்து குல்ல ஆமின், ஒவ்வொரு வருடமும் கடமை என்கிறார்கள். இன்னைக்கு ஒரு கூட்டம் சொல்லுது, இல்ல இல்ல நீங்க ஒரு தடவை கொடுத்துட்டா போதும், வருஷம் ஃபுல்லா கொடுக்க தேவையில்லை. இறை தூதர் ஒவ்வொரு வருடமும் என்கிறார்கள். அபூதாவுலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது, ஒவ்வொரு வருடம் இல்லை என்கிறது இன்னைக்கு ஒரு கூட்டம். இந்த கூட்டம் தான் பிதஅத்துடைய கூட்டம், பிதஅத்துக்காரர்கள் இவர்கள் தான். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இருபது ரக்காத்துகள் தொழுதார்கள். இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அறிவிக்கிறாங்க, பைஹக்கியிலே இருக்கிறது, தப்ரானிலே இருக்கிறது. ஆனா இன்னைக்கு ஒரு கூட்டம் சொல்லுது தராவீஹ் தொழுகை இல்லை என்று, இறை தூதர் தொழுதார்கள். இந்த கூட்டம் சொல்லுது இல்லை என்று. இவர்கள் தான் பிதஅத்துக்காரர்கள், மார்க்கத்தில் இல்லாத ஒன்றை பூத்துகிறார்கள். ஏன்னா அல்லாஹ்வுடைய ரசூல் தொழுது இருபது ரக்காத்து இருக்குது. இப்னு அப்பாஸ் அறிவிக்கிறாங்க, என்ன சொல்லுவாங்க? லைவான ஹதீஸ். இதுதான் உங்கள்கிட்ட இருக்கு. நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கிறோம், லைவை பத்தி நீங்க பேச்சு எடுக்க கூடாது, நெஞ்சில கை இருக்கிற வரைக்கும் சொல்லி வச்சிருக்கிறோம். நெஞ்சில கை இருக்கிறது எடுங்க, அப்ப சொல்லுங்க இது லைஃப்னு, நாங்க பதில் சொல்றோம். அது வரைக்கும் மூச்சு விடக்கூடாது லைஃப்னு சொல்லி. ஏன்னா பச்சை லைவான ஹதீஸ், அதை வச்சு நீங்க நெஞ்சில கை கட்டிக்கிட்டே இருக்கிறீங்க. சரி, அது பாருங்க, இது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வேண்டுமென்றே விட்டால் கலா தொழுகை உண்டு என்கிறார்கள், செய்து காட்டியிருக்கிறார்கள். திர்மிதியிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது, முஸ்லிமிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. ஆனா இன்னைக்கு கூறுகிறது ஒரு கூட்டம், வஹாபியத்து கூட்டம், வேண்டுமென்றே நீங்க தொழுவ விட்டாங்க கலா செய்ய வேணாம். அப்போ மார்க்கம் சொல்கிறது வேண்டும், இவர்கள் சொல்கிறார்கள் வேண்டாம். மார்க்கத்தில் இல்லாத கருத்தை புகுத்துகிறார்கள், இவர்கள் தான் பிதாத்துக்காரர்கள். என்னங்க அவங்ககிட்ட போய் கேளுங்க, ஒருத்தன் மறந்துட்டு தொலை விட்டுட்டான், அவன் கலா செய்யணுமா? அவன் செய்யணும். ஒருத்தன் தூங்கிட்டு விட்டான், அவன் செய்யணுமா? அவன் செய்யணும். வேணும்டே விட்டான், அவன் செய்ய வேணாம். அறிவுக்கு பொருந்துதான். ஹதீஸ் ஒரு புறம் இருக்குது, அது இருக்கட்டும், அறிவுக்கு பொருந்துதான். ஒரு ஆளு தப்பு செஞ்சான், தெரியாம செஞ்சுட்டாங்கிறான், உனக்கு தண்டனை. ஒருத்தன் சொன்னான் தெரிஞ்சுதான் செஞ்சான்னா அப்ப போ, நீ போயிட்டு வா அப்படின்னு. இந்த மாதிரியா இருக்கிறது. இந்த அறிவுக்கே பொருந்தலையே. தெரியும், வே மறந்துட்டு விட்டாலே கலா செய்யணும் போது வேணும்டே விட்டா அவன் கட்டாயம்ல செஞ்சான்னு சொல்லணும், அதான் அறிவுக்கு பொருந்தது. வேணும்டே விட்டாக்கா இல்லையா? எல்லாம் அறிவுக்கு பொருந்தாத கருத்துக்கள். ஹதீஸுக்கும் பொருந்தவில்லை, வசனத்துக்கும் பொருந்தவில்லை, அறிவுக்கும் பொருந்தவில்லை, சிந்தனைக்கும் பொருந்தவில்லை. அப்படிதான் இருக்குது. சரி, இப்படி நீங்க பார்த்துக்கிட்டே போலாம் ஒவ்வொன்றா. குர்ஆனுடைய விஷயத்தை பாருங்க. இப்ப யார் வேண்டுமானாலும் குர்ஆனை தொடலாம், யார் வேண்டுமானாலும் குர்ஆனை ஓதலாம். இப்படியே அல்லாஹ்வுடைய ரசூல் வழிகாட்டுனாங்க. அல்ல ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நம்மை போன்றவர்கள் சொல்ல வந்தவர்கள் குர்ஆனையும் மற்ற புத்தகங்களை போலன்னு சொல்ல வந்துட்டாங்க. இவர்களுக்கு பின்னால் போனால் என்ன ஆகும்? மறுமையில என்ன ஆகும் அவங்க நிலைமை? யோசித்து பாருங்க.
சரி, யார் தொடணும் யார் ஓதணுங்கிறதுக்கு ஆதாரம் இல்லாவிட்டா ஏதாவது யாராவது சொல்லட்டும்னு நினைக்கலாம். தெளிவாக சொல்லியிருக்கிறார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். லா தக்ரவுல் ஹாயிது, மாத விலக்குள்ள பெண்களும் வலல் ஜுனுபு குளிப்பு கடமையானவர்களும் செய்யம் மினல் குர்ஆன், குர்ஆனில் எந்த பகுதியையும் ஓதக்கூடாது. இது திர்மிதியிலே பதிவு செய்யப்பட்டிருக்கு. மாத விலக்குள்ள பெண்கள் குர்ஆனை ஓதக்கூடாது என்று இறைத்தூதர் சொல்கிறார்கள். இன்னைக்கு ஒரு கூட்டம் சொல்கிறது இல்லை ஓதலாம் என்று. யாரை நீங்கள் பின்பற்ற போகிறீர்கள்? இறை தூதரையா இன்றைய கூட்டத்தையா? யாரை பின்பற்ற வேண்டும் என்று இறைவன் சொன்னான்? இறை தூதரை பின்பற்ற வேண்டும் என்று இறைவன் சொன்னானா? வஹாபியத்துக்காரவங்களை பின்பற்றுகண்டு இறைவன் குர்ஆன்ல சொன்னானா? யாரை பின்பற்றினால் மறுமையில வெற்றி கிடைக்கும்? இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பின்பற்றினால் கிடைக்குமா? இன்றைக்கு இருக்கிற அந்த புதிதாக கிளம்பிய கூட்டத்தை பின்பற்றினால் கிடைக்குமா? யாரை பின்பற்றினால் சொர்க்கம் கிடைக்கும்? இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பின்பற்றினால் சொர்க்கம் கிடைக்குமா? இந்த பித்அத்துக்காரர்களை பின்பற்றினால் சொர்க்கம் கிடைக்குமா? யோசித்து பாருங்க. அல்லாஹ் ரசூல் தெளிவாக சொல்லியிருக்கிறாங்க. அதற்கு மாற்றமாக கூறுகிற அருகதையும் தகுதியும் யாருக்கு இருக்கிறது? அல்லாஹ்வுடைய ரசூலுக்கே முரண்படுறதா? அல்லாஹ்வுடைய ரசூலை எதிர்த்து போரிடுவதா? கேட்டா என்ன சொல்றது? இந்த அது லைஃபுங்கிறது. எல்லாத்தையும் லைஃப் ஆக்கி இருக்கிற கண்ணியத்தை குலைத்தவர்கள் தான் இவர்கள். இதையெல்லாம் வலுக்கட்டாயமாக லைஃப் ஆக்கி அல்லாஹ்வுடைய வேதம் மற்றவர்கள் எழுதின மனிதர்கள் எழுதின புத்தகங்கள் மாதிரி தான் என்று சொல்வதில் நீங்கள் அடைந்த லாபம் என்ன? அதன் மூலம் நீங்கள் அடைந்த பலன் என்ன? அல்லாஹ்வுடைய வேதத்துக்கும் மனிதர்கள் எழுதின புத்தகங்களுக்கும் வித்தியாசமே இல்லையா? மற்ற புத்தகத்தை யார் வேணாலும் தொடரலாம், யார் வேணாலும் படிக்கலாம். அல்லாஹ்வுடைய வேதம் அப்படித்தானா? அல்லாஹ்வுடைய ரசூல் சொல்லாம இருந்தாலும் பரவாயில்லைங்களா? அவ்வளவு தெளிவா சொல்லி இருக்கிறாங்க. அதையும் மீறி எப்படி செய்றீங்க? அதனால் தாய்மார்களே, மத்தவங்க சொல்றாங்கன்னு சொல்லிட்டு நீங்க அப்படி செஞ்சிடாதீங்க. ஒது இருந்தால் குர்ஆனை தொடுங்க, ஒது இல்லாட்ட ஓதலாம். அதுக்கு என்ன சட்டம்? மதுரை சட்டங்கள்லாம் ஆதாரம் இருக்குங்க, எல்லாம் ஹதீஸ் ஆயத்து தான். இப்ப பாருங்க, இப்ப மதபடி சட்டம் சொல்லுது, ஒது இல்லையா ஓதுங்க, மனப்பாடமா இருக்கா ஓதுங்க. ஆனா ஒது இல்லாவிட்டாக்க குர்ஆனை தொடாதீங்க, ஒது செஞ்சா தொடணும். குளிப்பு கடமையா இருக்கிறீங்களா? மாதவிடாய் காலத்துல பெண்கள் இருக்கிறாங்களா? அவங்க குர்ஆனை ஓதவும் கூடாது, தொடவும் கூடாது. இது மதபடி சட்டங்கள், இறைத்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன சட்டங்கள். ஏன்னா அலி ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க, கான ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யுக்ரிஉனல் குர்ஆன், இறைத்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எங்களுக்கு குர்ஆனை ஓதி காண்பிப்பார்கள் எல்லா கட்டங்களிலும். மாலம் யகுன் ஜுனுபன், அவர்கள் குளிப்பு கடமையான நிலையில் இருந்தால் மட்டும் ஓதி காண்பிக்க மாட்டார்கள். இந்த ஹதீஸ் அஹ்மதுல, திர்மிதியில, அபூ தாவூதுல, இப்னு மாஜாவுல, நசாயில பதிவு செய்யப்பட்டது. இத்தனை கிதாபுல இருக்கு. அப்ப குளிப்பு கடமை இருந்தா ஓத மாட்டாங்க. அப்ப ஒது இல்லாம ஓதி இருக்காங்கன்னு தெரியுது, அது ஒது இல்லாம ஓதலாங்கிறோம். குளிப்பு கடமை ஓதக்கூடாது. இவ்வளவு தெளிவா இருக்கின்ற போது யாரும் வேண்டுவானா ஓதலாம்னு சொன்னா குர்ஆனை மதிக்கிற முறையா இது? ஏன்னா இவங்க குர்ஆனை கிண்டல் பண்றவங்க தானே. பாத்தியா ஓதணும்னு வச்சுக்கிறோங்க, கிண்டல் பண்றது என்ன பாத்தியா? எதுக்கெடுத்தாலும் பாத்தியாவா?
என்ன வீடு திறந்தா பாத்தியா, கடை திறந்தா பாத்தியா, மையத்தை தூக்குனா பாத்தியா, மையத்தை அடக்க செஞ்சா பாத்தியா, இப்படி சொன்ன உடனே சார் நாலு பேர் ஆமாங்கிறது. ஏங்க பாத்தியாண்டா என்ன? இறைவனுடைய வேதத்தில் இருக்கிற நூற்று பதினான்கு அத்தியாயங்களில் ஒரு அத்தியாயத்தின் பெயர் பாத்தியா. பாத்தியாவை ஓதுகிறார் என்றால் குர்ஆனை ஓதுகிறார் என்ற அர்த்தம். பாத்தியா என்று சொல்லிவிட்டு இந்த புராணத்தையும் இதிகாசத்தையும் நம்ம படிக்கிறோம். பாத்தியான்னு சொல்லிவிட்டு இந்த இங்கிலீஷ் போயமையும் tamil செய்யுளையுமா படிக்கிறோம். பாத்தியான்னு சொல்லிட்டு தௌராத்தையும் இஞ்சிலையுமா நம்ம படிக்கிறோம். பாத்தியான்னு சொல்லிட்டு குர்ஆனையில ஓதுறோம். அப்ப போய் நீங்க பாத்தியா பார்த்து கிண்டல் பண்ணலாமா? பாத்தியாங்கிறது ஒரு சூறானுடைய பேர் இல்ல. இறைவனுடைய வேதத்தை கிண்டல் செய்தால் அது படைத்த இறைவனையே கிண்டல் செய்வதாகத்தானே அர்த்தம். மனிதர்களை கிண்டல் பண்றீங்கன்னு நினைக்காதீங்க. பாத்தியா பாத்தியான்னு ஏதோ நம்மளை கிண்டல் பண்ண நினைக்காதீங்க, அல்லாஹ் கிண்டல் பண்றாங்க. ஏன்னா அல்லாஹ்வுடைய வசனத்துக்கு பெயர் அது, அல்லாஹ்வுடைய சூ வேதத்துடைய சூறாவுக்கு பெயர் அது. சரி, இப்படியே கேட்க ஆரம்பிச்சாக்கா ஏன் போய் கேட்கறாங்க? அப்பதான் சீக்கிரமா எடுபடும் சில பேர். ஆமா என்ன பாத்தியா பாத்தியாங்கிறாங்களே அப்படிங்கிறது கொஞ்சம் சிந்திச்சு பார்த்தா குர்ஆன் வரான்னு தெரியும். அப்படி சொல்ல மாட்டாங்க. நாகரிகமா சொல்றது எடுபடாது. பாத்தியா ஓதுனா குர்ஆனை ஓதுகிறார், இவன் நாகரிகமா சொல்லட்டுமே, என்னங்க வீடு திறந்தா குர்ஆன் ஓதுறீங்க, கடை திறந்தா குர்ஆன் ஓதுறீங்க, மையத்து தூக்குனா குர்ஆன் ஓதுறீங்க, மையத்தை அடக்க செஞ்சா குர்ஆன் ஓதுறீங்க. கேட்கறான்னு சொல்லுவான், ஏன் நல்லதானே செய்யறோம் போயன்றோம், ஏன் குர்ஆன் நல்லது தானே. அதனால அப்படி சொல்லாம பாத்தியா பாத்தியாங்கிறது. இந்த கிண்டல் பண்ணா என்ன ஆகும்? இப்ப தொழுகைக்கு வர்றோம், லொஹர் தொழுவோம்னு வச்சுக்கிறோங்க, நாலு ரக்காத்து. முதல் ரக்காத்து என்ன வரும்? அல்ஹம்து சூரா தான் ஓதுறோம். ரெண்டாம் ரக்காத்துல அதுதான், மூணாம் ரக்காத்துல நாலு ரக்காத்துல அதான் ஓதுறோம். ஒரு ஆள் அங்கேருந்து வந்தான், தொழுவுறீங்க சரி, அது என்ன முதலாம் ரக்காத்துல பாத்தியா, ரெண்டாம் ரக்காத்துல பாத்தியா, மூணாம் ரக்காத்துல பாத்தியா, நாலாம் ரக்காத்துல பாத்தியா, எனக்கு தொழுகைக்கு வெளியே தான் பாத்தியாவா ஓதிட்டு இருக்கு, தொழுகையிலே போய் பாத்தியாவா அப்படின்னா இது பெரிய அறிவு சார்ந்த கேள்வியா இது? இப்படி ஒருத்தன் கேட்டா அவனை என்ன நினைப்பானுமோ? இப்படித்தான் இந்த வஹாபிகள். இப்ப புரிஞ்சுக்கிறீங்க, கிண்டல் பண்றது குர்ஆனை எப்படி மதிக்கிறாங்கிறது இன்னொரு ஆதாரம் சொல்லவா? இவங்க எதுக்கு தான் கிண்டல் பண்ண உடனே இந்த முன்னால இருந்த டிவி ப்ரோக்ராம் ஒவ்வொரு நாளும் வரும், அதெல்லாம் இனிமே பார்க்காதீங்க நீங்க. ஏன்னா ஈமானுக்கு ஆபத்து, அதுக்காக சொல்றேன். அந்த பார்த்தா ஈமானுக்கு ஆபத்து. அதுல வந்து எடுத்த உடனே என்ன செய்வாங்கன்னா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் அப்படிதான் தொடங்காது. அப்பதான் நாங்க கேட்டோம், ஆமா நீ வீடு திறந்தா பாத்தியா ஒரு பிதத்து, கடை திறந்தா பாத்தியா ஒரு பிதத்து, டிவி ப்ரோக்ராம் திறந்தா பாத்தியா ஒரு சுன்னத்தான்னு கேட்டோம். ஸ்டாப் பண்ணிட்டாங்க. இப்ப ஓதுறது இல்லை, அல்ஹம்துலில்லாஹ் ரப்பில் போடுறது இல்லை. இப்படி கேட்க ஆரம்பிச்சு நிப்பாட்டி விட்டாங்க. இப்ப என்ன தெரியுமா ஓதுறாங்க? சபீஸ் ரப்பிக்கல் ஆலா வந்துகிட்டு இருக்கு. இதுல என்ன கொடுமை தெரியுமில? சபீஸ் ரப்பிக்கல் ஆலா அல்லது ஹலக ஃபசவ்வா சக்தி மசாலா. என்னடா இது சக்தி மசாலா எங்க இருக்குதாங்க? அந்த சூறால சக்தி மசாலா இல்ல, ஆனா வருது. என்னடான்னு பார்த்தா சக்தி மசாலா விளம்பரம். நான் கேட்கிறேன், உங்களை யாருக்கு ஓத சொன்னது இந்த வசனத்தை எல்லாம்? ஓதுனா ஒழுங்கா ஓத, சபீசம் ஆரம்பிச்சேதான் முடிக்கணும் அந்த மத்தியாசத்தை. என்ன ரெண்டு வசனம் வந்திருக்கு, சக்தி மசாலா கொண்டு வந்தீங்க. ஒரு ஆள் தொடர்ந்து இதை பார்த்துக்கிட்டே வந்தான்னு வைங்க, அவன்கிட்ட போய் சபீஸ்மா ஓதுடான்னு சொன்னா அல்லது ஹலக வசவ்வா சக்தி மசாலா தான் ஓதுவான். ஏன்னா டெய்லி அவன் அப்படிதான் பாக்குறான், அவன் காது அப்படிதான் விழுது.
என்ன கொடுமை பாருங்கள். இவர்களை யாரு அந்த டிவி புறாங்கல ஓதி சொன்னது? குர்ஆனுடைய வசனத்தை இவங்க மதிக்கிற லட்சணம் தாங்க. இப்ப புரிஞ்சுக்கிறீங்க, அவங்க தான் குர்ஆனை பின்பற்றாங்க. இளைஞர்களை யோசியுங்கள். ஏனென்றால் நாங்கள் மட்டும் மறுமையிலே வெற்றி பெற வேண்டும் என்று நினைக்கவில்லை, என் சமூகம் சார்ந்த இளைஞர்களும் மறுமையிலே வெற்றி பெற வேண்டும் என்று நினைக்கிறோம். அதனால்தான் இது சொல்றோம். நாங்கள் மட்டும் சொர்க்கத்திற்கு போய்விட்டால் போதும் என்ற சுயநலம் எங்களுக்கு இல்லை. என் சமூகம் சார்ந்த இளைஞர்களும் சொர்க்கம் புக வேண்டும் என்று விரும்புகிறோம். அதனால் இந்த விளக்கம் கொடுக்கிறோம்.